கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை மத்தேயு 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். ஆம், இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தின் பொழுது சொன்ன ஒரு வார்த்தை தான், நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் உப்பை போன்று ஒரு பிரயோஜனமுள்ள பாத்திரமாக மாற வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உப்பை போன்று மாற வேண்டும். ஏன் உப்பை போன்று மாற வேண்டும்? உப்பிற்கு அநேக நற்குணங்கள் உண்டு. அதை குறித்து தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். முதலாவது, உப்பானது ஒரு ஆகாரத்திற்கு ருசி கொடுக்கிறதா இருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, நாமும் மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே ருசி கொடுக்கிறவர்களாய் மாற வேண்டுமே தவிர மற்றவர்களுடைய வாழ்க்கையை ருசியற்ற வாழ்க்கையாய் மாற்றுவதற்கு நாம் ஒரு பாத்திரமாக ஒரு நாளும் அமைந்து விடக்கூடாது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே இருதயத்திலே நொறுக்கப்பட்டிருக்கலாம். இதற்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் வாழ்ந்தே பிரயோஜனம் இல்லை என்று அநேகர் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் அவர்களோடு பேசி அவர்களுக்கு வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிய வைத்து அவர்கள் வாழ்க்கையை ருசியுள்ளதாய் மாற்ற வேண்டும். இயேசுவானவர் இவ்வுலகத்தில இருந்த நாட்களிலே அநேக நன்மைகளையும் அநேக அற்புதங்கள் அதிசயங்களை மற்றவர்களுக்கு செய்து நன்மை செய்கிறவராயே சுற்றி திரிந்தார். அதுபோல நாமும் மற்றவர்களுக்கு நன்மை செய்து நாம் மற்றவர்களுடைய வாழ்க்கையை ருசியுள்ளதாய் மாற்றுவோம். அது மாத்திரமல்ல, உப்பு ஒரு ஆகாரம் கெட்டு போகாமல் இருக்க பயன்படுத்தப்படுகிறது. நம்ம ஒரு ஊறுகாய் செய்யறோம்னு சொன்னா அந்த ஊறுகாய் அநேக நாள் கெட்டு போகாமல் இருப்பதற்கு அதை உப்பிலே, கொஞ்சம் அதிக உப்பிலே ஊற வைக்கிறோம். அது போல நம்முடைய ஆத்துமா கெட்டு போகாமல் இருப்பதற்கும் நாம் பாதுகாக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அநேகர் இன்றைக்கு பாவ சேற்றிலே பாவ கிரியைகளிலே விழுந்து கெட்டு போகிறவர்களா இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த உலகத்தின் பாவமாகிய இச்சை, பொய், பொறாமைகள், வேசித்தனங்கள், இப்படிப்பட்ட காரியத்திலே ஜனங்கள் விழுந்து போகாதபடி நாம் அவர்களை பாதுகாக்கிறவர்களாயும் மாற வேண்டும். அது மாத்திரமல்ல, கெட்டு போனவற்றை மீண்டுமாக நல்லதாக மாற்றுவதற்கும் உப்பு பயன்படுத்தப்படுகிறது. 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 19-20 வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது, அங்கே எரிகோவின் அருகிலே இருந்த ஒரு பாழான கெட்டுப்போன அந்த தண்ணீரை பயன்படுத்த முடியாத அளவுக்கு இருந்த ஒரு நீரூற்றை அங்கே எலிசா சரிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அவர் புதிய ஒரு தோண்டிலே உப்பை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அதை அந்த நீரூற்றிலே போட்டு அந்த நீரூற்று மீண்டுமாக பயன்படுத்தத்தக்கதான ஒரு நீரை கொடுக்கிற ஒரு நீரூற்றாக மாறினதை பார்க்கிறோம். ஆம், இன்றைக்கு கெட்டுப்போன அநேகருடைய வாழ்க்கையை மீண்டும் நல்ல விதத்திலே மாற்றுவதற்கு நாம் ஒரு கருவியாக பயன்படுத்தப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, உப்புக்கு இன்னும் ஒரு நற்குணம் உண்டு. என்னவென்றால், அதை நாம் ஆகாரத்திலே போடும் பொழுது அது தன்னுடைய நிறத்தை மாற்றுவதில்லை, அது வெறும் உணர்வை மாத்திரம்தான் கொடுக்கிறது, ருசியை மாத்திரம்தான் கொடுக்கிறது. அதுபோல நாமும் மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே செய்கிற பல நன்மைகளை சொல்லி காட்டுகிறவர்களாய் இல்லாமல், நாம் செய்கிற நன்மை, ஒரு கையினால் நாம் செய்கிற நன்மை மற்ற கைக்கு தெரியாத அளவுக்கு நாம் நன்மை செய்கிறவர்களாய் மாற வேண்டும். இன்னைக்கு அநேகர், நான் இந்த நன்மையை உனக்கு செஞ்சில்ல, நான் உனக்கு இப்படி செய்தேன் என்று அப்பப்ப நாம் குத்தி காட்டுகிறவர்களாய் இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களாய் நாம் இல்லாமல் நன்மை செய்வோம். மற்றவர்களுக்கு அதை சொல்லுகிறவர்களாய் அல்லாமல் நமக்கே ஒரு கை செய்வது இன்னொரு கைக்கு அறியாத அளவுக்கு நன்மை செய்கிறவர்களாய் காணப்படுவோம். இதுதான் உப்பு மற்றவர்களுக்கு பிரயோஜனப்படுவது போல நாமும் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமுள்ள பாத்திரமாக உப்பை போன்று மாறுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.